இப்ப தை யாருது?
ம்.
நம்மளதுதான். அது ஒரு ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழர்கள் முதல் முதல்ல வானியல் ஆய்வு பண்ணி நாள் கணக்கு கோள் கணக்கை எடுக்கும் பொழுது சந்திரனை வச்சு ஆண்டு கணக்கை உருவாக்கினது. அப்பொழுது அவங்க ஆண்டினுடைய துவக்க நாளா இருந்தது. கதிரவன் தன் உச்சந்தலையிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கும் பொழுது, வட செலவுக்கு துவங்கும் பொழுது ஆண்டு முதல் நாளாக எடுத்தார்கள். அந்நாள் என்பது மொரீசியஸில் நாம் இருந்தால் நேர் உச்சியில் இருக்கும். அப்ப தென்மதுரையில் எடுத்த கணக்கு சந்திர கணக்கு அல்லது திங்கள் ஆண்டு முறை என்பது. அந்த அடிப்படையில் தை ஆண்டு முதல் நாள் தை திங்கள். காலப்போக்கில் அந்த ஆண்டு முறை வானியல் ஆய்வுக்கும் இயற்கை சூழலியல் ஆய்வுக்கும் பல்வேறு கோள் பிழநிலை விண்மீன்கள் இப்படி பல்வேறு அறிவியல் வேளாண்மை சார்ந்த ஆய்வுக்கு அடுத்தது ஆண்டு கணிப்புக்கும் அது ஒத்து வராததால் பிற்காலத்தில் ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கதிர்காமத்தில் தமிழருடைய தலைநகரம் இருந்த கா ஒரு காலச்சூழலில் அப்பொழுது புதிதாக உருவாக்கப்பட்ட ஆண்டு வானியல் கணிப்பு முறை சித்திரையை ஆண்டு முதல் நாளாக முதல் கொண் துவக்க நாளாக கொண்டு அந்த ஆண்டு கணக்கு வகுக்கப்படுகிறது.
ஓகே.
அன்று சித்திரை ஒன்று அன்று கதிர்காமத்தில் கதிரவனின் வட செலவு செலவு பயணத்தின் போது தன்னுடைய உச்சிக்கு நேர் கதிரவன் வரக்கூடிய இடம் கதிர்காமம்.
ம்.
அந்த இடத்துல இருந்தா இந்த கணிப்பு எடுத்திருக்காங்க.
ம்.
அந்த அடிப்படையில அதுவும் நம்மளதுதான், இதுவும் நம்மளதுதான்.
ஓகே.
அது சடங்கு முறைக்கு பயன்படுத்திக்கலாம். தை ஒண்ணு வருட பிறப்பா பொங்கல் வச்சோமா கொண்டாடினோமா அதோட அந்த சடங்கு முறைக்கு பயன்படுத்திக்கலாம்.
ம்.
அது தப்புன்னு புறந்தள்ளுறதுக்கும் வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
ஆனா நம்ம எண்ணிய முறைக்கு கணித முறைக்கு இந்த சித்திரை ஒன்று ஆண்டு துவக்க நாள் என்பது முழுக்க முழுக்க தமிழர்களுடையது.
ஓகே. ம்.
ஈழத்து ஆலயங்களை காணொளி வழி தரிசிக்கவும், வரலாற்று தொன்மங்களையும் மரபு சார்ந்த சின்னங்களையும் அறிந்து கொள்ளவும் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இது உங்கள் ROOTPIX.